வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பரத்வாஜர் என்கின்ற பிராமணருடைய புத்திரரான துரோணர் வேத வேதாந்தங்களை பரிபூரணமாக ஓதிய பிறகு அஸ்திர பயிற்சியும் பெற்றார். பரத்வாஜருக்கு சிநேகிதனான பாஞ்சால தேசத்து அரசனுடைய குமாரனான துருபதனும் ஆசிரமத்தில் துரோணருடன் படித்து கொண்டிருந்தான். துரோணருக்கும் துருபதனுக்கும் நெருங்கிய சிநேகம் உண்டாயிற்று. தான் பட்டத்திற்கு வரும்பொழுது துரோணருக்கு பாதி ராஜ்யத்தை கொடுப்பதாக கூட பால்ய உற்சாகத்தில் துருபதன் துரோணரிடம் சொன்னான். ஆசிரம வாசம் முடிந்ததும் துரோணர் கிருபருடைய சகோதரியை விவாகம் செய்து கொண்டு அஸ்வத்தாமன் என்கின்ற குமாரனையும் பெற்றார். துரோணருக்கு மனைவியிடத்திலும் புத்திரனிடத்திலும் மிகுந்த பற்று. இதனால் எப்படியாவது த தனம் சம்பாதித்து விட வேண்டும் என்ற ஆசை துரோணரை பிடித்தது. பரசுராமர் தம்முடைய பொருளை எல்லாம் பிராமணர்களுக்கு கொடுத்துவிட்டு போவதாக கேள்விப்பட்டு அவரிடம் போனார். துரோணர் போய் சேருவதற்கு முன் பரசுராமர் தானங்கள் செய்துவிட்டு வனம் போகும் தருவாயிலிருந்தார். துரோணர் கேட்டதற்கு, பிராமண சிரேஷ்டனே, உனக்கு நல்வரவு. எனக்கிருந்த பொருள் அனைத்தும் நான் கொடுத்தாய்விட்டது. இப்போது என்னுடைய சரீரமும் அஸ்திர சாஸ்திரங்களும் மிஞ்சியுள்ளன என்றார். துரோணர், முனிவரே, அஸ்திரங்களையாவது எனக்கு பூரணமாக உபதேசிக்க வேண்டும் என்று பரசுராமரை கேட்டு அவ்வாறே பெற்றுக்கொண்டு திரும்பினார். பிறகு பாஞ்சால தேசத்து ராஜா இறந்து போய் துருபதனுக்கு பட்டாபிஷேகம் ஆயிற்று. இதை அறிந்த துருபதன் பாதி ராஜ்யத்தை கொடுப்பதாக சொல்லியிருந்தானே, பெருஞ்செல்வமாவது துருபதனிடமிருந்து அடையலாம் என்று துரோணர் பாஞ்சால தேசம் சென்றார். போனதும் பழைய சிநேகிதன் என்று தன்னை அறிவித்து கொண்டார். துருபதராஜனுக்கு துரோணர் வந்தது பிடிக்கவில்லை. ஐஸ்வர்ய கர்வம் நிரம்பியவனான அவன் கோபம் கொண்டு, பிராமணரே, இந்த நடத்தை உமக்கு தகுந்ததல்ல. சிநேகிதன் என்று என்னை எவ்வாறு நீர் துணிந்து பேசுவீர்? சிம்மாசனத்தில் இருக்கும் அரசனுக்கும் அதிர்ஷ்டமும் செல்வமும் இல்லாத ஒரு சாதாரண மனிதனுக்கும் எவ்வாறு சிநேகம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடும்? மந்த புத்தி உள்ளவரே, ஏதோ காரணத்தை பற்றி உண்டான பால்ய பழக்கத்தை நீர் ஆதாரமாக வைத்துக்கொண்டு ராஜ்யபாரத்தை வகிக்கும் ஒரு அரசனிடம் சிநேகம் பாராட்டாதீர். தரித்திரன் தனவானுக்கும் மூர்க்கன் வித்வானுக்கும் பயந்தவன் சூரனுக்கும் எப்படி நண்பனாவான்? ஐஸ்வர்யம் சமமாக இருந்தால்தான் சிநேகம். ராஜ்யமில்லாதவன் ராஜாவுக்கு சிநேகிதன் ஆக மாட்டான் என்று அகங்காரம் நிறைந்த பொறுக்க முடியாத மொழிகளை சொல்லி துரோணரை இகழ்ந்தான். துரோணர் கோபமும் வெட்கமும் மேலிட்டு ஒரு பேச்சும் பேசாமல் உள்ளத்தில் ஒரு நிச்சயம் செய்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்றார். அஸ்தினாபுரத்தில் தம் மைத்துனர் கிருபர் வீட்டில் யாருக்கும் தெரிவிக்காமல் மறைவாக இருந்தார்.
ஒரு நாள் ராஜகுமாரர்கள் நகரத்திற்கு வெளியே பந்து விளையாடிக் கொண்டு திரிந்தார்கள். அப்போது விளையாடிக் கொண்டிருந்த பந்தும் யுதிஷ்டிரனுடைய மோதிரமும் அங்கிருந்த கிணற்றில் விழுந்து விட்டன. எல்லோரும் கிணற்றைச் சுற்றிக் கொண்டு நிர்மலமான தண்ணீரில் மோதிரம் பளிச்சென்று தெரிவதைப் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு பிராமணர் அவ்விடம் வந்து நின்றார். ராஜகுமாரர்களே, நீங்கள் பரத வம்சத்தில் பிறந்த சத்திரியர்கள். பந்தை ஏன் எடுக்க முடியவில்லை? நான் அஸ்திரத்தைக் கொண்டு எடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள்? என்று கேட்டார். பிராமணரே, பந்தை நீர் எடுத்தால் கிருபர் வீட்டில் போஜனத்தை அடைவீர் என்று யுதிஷ்டிரன் சிரித்துக் கொண்டு சொன்னதும் துரோணராகிய அந்த பிராமணர் ஒரு குச்சியை எடுத்து அஸ்திரத்திற்கு வேண்டிய மந்திரம் சொல்லி தண்ணீரில் வீசி எறிந்தார். அந்த பந்தை தேடிச் சென்று அதில் பற்றிக் கொண்டது. பிறகு வேறு குச்சிகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக அவ்வாறே தண்ணீரில் போட ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து நீண்டு நின்றன. மேல் குச்சியை பிடித்து பந்தை எடுத்துக் கொடுத்தார். மிக்க ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் கொண்ட ராஜகுமாரர்கள் மோதிரத்தையும் எடுக்கச் சொன்னார்கள். துரோணர் ஓர் அம்பை எடுத்து வில்லில் தொடுத்து கிணற்றில் எய்தார். அந்த மோதிரத்தை குத்தி மேலே கிளம்பி கிளப்ப பிராமணர் மோதிரத்தை எடுத்துக் கொடுத்தார். இந்த செயலை பார்த்து வியந்து, பிராமணரே, நமஸ்காரம். நீர் யார்? உமக்கு எங்களால் ஆகக்கூடியது ஏதேனும் உண்டா? என்று ராஜகுமாரர்கள் அவரை வணங்கி வினவினார்கள். ராஜகுமாரர்களே, பீஷ்மரிடம் சென்று நான் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். ராஜகுமாரர்கள் சொன்ன குறிகளினின்று பீஷ்மர் அவர்களை கண் அவர்கள் கண்ட பிராமணர் புகழ்பெற்ற துரோணர் என்று தெரிந்து கொண்டு பாண்டவ கௌரவர்களுக்கு இனி கொடுக்க வேண்டிய பயிற்சியை தரக்கூடிய ஆச்சாரியார் அவரே என்று தீர்மானித்தார். துரோணரை விசேஷ மரியாதையுடன் அழைத்து ராஜகுமாரர்களை அவரிடம் ஆயுத பயிற்சி பூர்த்தி செய்து கொள்ள அமைத்தார். கௌரவ பாண்டவர்களுக்கு ஆயுத பயிற்சி தந்து முடித்ததும் துரோணர் குருதட்சணையாக துருபதனை உயிரோடு பிடித்து வர வேண்டும் என்று கர்ணனையும் துரியோதனனையும் அனுப்பினார். அவர்களும் சென்றார்கள். ஆனால் அது அவர்களால் முடியவில்லை. அதன்பின் அர்ஜுனனுக்கு கட்டளையிட்டார். அவன் போய் யுத்தம் செய்து துருபதனையும் மந்திரியையும் பிடித்து வந்து துரோணரிடம் சமர்ப்பித்தான். அப்போது துரோணர் புன்னகையுடன் துருபதனை பார்த்து சொன்னார். வீரனே, உன் உயிருக்கு அபாயம் வந்தது என்று பயப்படாதே. பால்யத்தில் என்னோடு விளையாடி சிநேகமாய் இருந்து பிறகு என்னை மோசமும் அவமானமும் செய்தாய். ராஜாவுடன் சிநேகம் செய்ய வேண்டுமானால் ராஜாவாக இருக்க வேண்டும் என்றாய். அதற்காக உன்மேல் இந்த யுத்தம் நான் செய்ய வேண்டியதாயிற்று. ஆனால் நான் மறுபடியும் உன்னுடன் சிநேகத்தையே விரும்புகிறேன். பாதி ராஜ்யத்தை உனக்கே கொடுக்கிறேன். என்னுடன் சிநேகிதனாக இருப்பதற்கு உனக்கு சமராஜ்யம் வேண்டுமல்லவா? ஆகையால் கொடுக்கிறேன், வைத்துக்கொள். துருபதன் தன்னை அவமதித்து சொன்ன சொல்லை துரோணர் இவ்வாறு ஞாபகப்படுத்தினார். துருபதன் வெட்கம் மேலிட்டு தலைவணங்கி நின்றான். அவமானப்படுத்தினது போதும் என்று துரோணரும் அவனுக்கு எல்லா மரியாதைகளும் செய்து அனுப்பினார்.
துருபதனுடைய கர்வம் இவ்வாறு அடங்கிற்று. கோபமும் க்ஷாத்திரமும் பழிக்குப் பழி வாங்கி முடிவடைவதில்லை. வளர்ந்து கொண்டே போகும். அதனாலேயே அவனுடைய சாத்திரமும் அதிகமாயிற்று. துரோணரைக் கொல்லக்கூடிய ஒரு மகனும் அர்ஜுனனை மணம் புரியக்கூடிய ஒரு மகளும் தனக்கு உண்டாக வேண்டுமென்று அநேக விரதங்கள் இருந்து அவ்வாறே திருஷ்டத்யும்னனையும் திரௌபதியையும் பெற்றான். திருஷ்டத்யும்னனே பின்னால் பாரத யுத்தத்தில் எவராலும் எதிர்க்க முடியாத துரோணரை எதிர்த்துக் கொன்றது. இது யுத்த காண்டத்தில் வரும். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.